அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி பதினெட்டு வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா ஜிப்ரில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்த பாக்கியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த ஒரு பதிவு முடியும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்ப எப்பேற்பட்ட அருட்கொடை நமக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட ஒரு சமயத்தில் ஒரு கலந்துரையாடல் இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் கிட்ட கேட்குறாங்க, ஜிப்ரீலே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கே உம்மை நாம் அருட்கொடையா அனுப்பியிருக்கோம். அப்ப இந்த அகிலத்தில் இருக்கிற ஒரு ஒரு உயிர் தான் நீங்க, உங்களுக்கு நான் எந்த விதத்துல அருட்கொடை? அல்லாஹ் சொல்றான், அகிலத்தாருக்கே நான் அருட்கொடை அப்படின்னு, உங்களுக்கு நான் எந்த விதத்துல அருட்கொடை அப்படின்னு கேட்கும்போது ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உணர்ச்சி பூர்வமா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், ஆரம்ப காலகட்டத்தில் இப்லீஸ் எங்க எல்லாருக்குமே தலைவனா இருந்தான், எங்க எல்லாருக்குமே உஸ்தாதா ஆசிரியரா இருந்தான். இந்த உலகத்துல அல்லாஹ்வை தொழுது வணங்கி அவனுடைய சஜிதால அவனுடைய நெத்தி படாத இடமே இந்த உலகத்துல கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வணக்கசாலியா இருந்தான். ஆனா அப்படிப்பட்ட இப்லீஸே கடைசி நேரத்துல அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய விரோதி ஆகிட்டான், அல்லாஹ் அவனை கரிச்சிட்டான். அப்படிப்பட்ட நிலை எங்களுடைய தலைவருக்கே ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்னோட நிலைமையெல்லாம் என்ன ஆகுமோ நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் யாரோ சொல்லலாம். அந்த சமயத்துல தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு உங்களை கடைசி நபியை அனுப்புனான். உங்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய வார்த்தைகளை குர்ஆன் மூலமா இறக்குனான். அந்த வார்த்தைகளை அல்லாஹு தாலா என்ன பத்தி குறிப்பிடும் போது அல் அமீன், அவர் ஒரு நம்பிக்கையாளர்னு குறிப்பிடுறான். அல்லாஹ் அக்பர், அவர் ஒரு நம்பிக்கையாளர்னு அல்லாஹு தாலா என்னை பற்றி தன்னுடைய வார்த்தையில குறிப்பிடுறான். இதை விட ஒரு ஒரு பாக்கியம், இதை விட ஒரு அருட்கொடை உங்க மூலமா எனக்கு வேற என்ன கிடைச்சிட போகுது யார சொல்லலாம்? இதை விட வேற ஒரு பெரிய அருட்கொடை உலகத்துல வேற என்ன வேணும் யார சொல்லலாம்னு சொல்லுவாங்க ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்போ அதே தான் அல்லாஹு தாலாவுடைய வார்த்தைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு படைப்புக்குமே அருட்கொடை தான் அப்படிங்கிறத நம்மளால விளங்கிக்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், ஆக வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.